வணக்கம். முப்பத்தைந்து தலைவர்களுக்கு அனுமதி அளித்த தமிழக காவல்துறை விஜய்க்கு மட்டும் ஏன் அனுமதி அளிக்கவில்லை? பரந்தூர் மக்கள் வேதனை. பரந்தூர் மக்கள் பசுமை விமான நிலையத்திற்கு எதிராக தொள்ளாயிரத்தி பத்து நாட்களாக தொடர்ந்து போராடி வருகிறார்கள். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு பதிலாக புதிய சர்வதேச பசுமை விமான நிலையத்தை அமைக்க மத்திய மாநில அரசுகள் திட்டமிட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் ஐயாயிரத்தி நூறு ஏக்கர் கையகப்படுத்தப்பட உள்ளதாகவும், இதில் முதற்கட்ட பணிகள் நடைபெற்று முடிந்து விட்டதாகவும், அடுத்த கட்ட பணிகள் நடைபெறுவதற்கு முன்பாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதாவது, தாங்கள் காலம் காலமாக இந்த பகுதியில் தான் வாழ்ந்து வருகிறோம், எங்களது வாழ்வாதாரம் இந்த பகுதியில் தான் உள்ளது, பதிமூன்று கிராமங்கள், ஒன்பது நீர்நிலைகள் என அனைத்தையும் மண்ணாக்கிவிட்டு விமான நிலையத்தை உருவாக்க மத்திய மாநில அரசுகள் திட்டமிட்டு வருகின்றன. அதனால் எங்களது வாழ்வாதாரம் இந்த பகுதியில் தான் உள்ளதால் இப்பகுதியை நாங்கள் விட்டுத்தர தயாராக இல்லை என போராடி வருகிறார்கள். இந்த மக்களுக்கு ஆதரவாக தமிழகத்தில் உள்ள பல்வேறு கட்சியின் தலைவர்கள் நேரடியாக சென்று ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக ஓ பி எஸ், அமமுகவினுடைய தினகரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், மே பதினேழு இயக்கத்தின் தலைவரான திரு திருமுருகன் காந்தி, நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமான், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான வேல்முருகன், கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய தலைவர்களான பாலகிருஷ்ணன் மற்றும் முத்தரசன் என பல்வேறு தலைவர்கள் இந்த பகுதிக்கு சென்று அந்த பகுதி மக்களை சந்தித்து ஆறுதலும் அவர்களுக்கு ஆதரவாகவும் ஒரு நாள் போராட்டத்தையும் நடத்தி வந்துள்ளார்கள். ஆனால் விஜய் அவர்கள் மட்டும் இந்த பகுதிக்கு வரும்பொழுது காவல்துறை பல்வேறு விதமான கெடுபிடிகளை விதித்துள்ளது. இது எந்த விதத்தில் நியாயம்? விஜய் அவர்கள் ஒரு பொது திடலில் மக்களை சந்திக்க அனுமதி கேட்டிருந்தார். அதை கொடுக்க அவர்கள் மறுக்கின்றார்கள். மேலும் விஜய் அவர்கள் இந்த கிராமத்திற்குள் நுழைந்த பின்பு பத்து இடங்களில் பேரிகார்டுகளை அமைத்து தற்காலிக சோதனை சாவடிகளை அமைத்து ஆதார் அடிப்படையில் அந்த பதிமூன்று கிராம மக்களை மட்டுமே அனுமதித்தார்கள். மற்ற மக்களை உள்ளே விடவில்லை. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் தமிழக வெற்றி கழகத்தின் பொருளாளரை கூட அங்கு உள்ளே விடவில்லை. அவர் வருவதற்கான அனுமதி இல்லை என கூறிவிட்டார்கள். இப்படி விஜய் வந்தால் மட்டும் பல்வேறு விதமான கெடுபிடிகளை தமிழக காவல்துறை விதித்துள்ளது. இது எந்த விதத்தில் நியாயம்? விஜய்க்கு மட்டும் ஏன் அனுமதியை மறுக்கிறார்கள் என அப்பகுதியினுடைய மக்களே வேதனை தெரிவித்திருந்தார்கள். மேலும் பல்வேறு தரப்பினர் விஜயை ஏளனமாகவும் விமர்சித்தும் பேசி வருகிறார்கள். விஜய் அவர்கள் ஒரு நாள் அனுமதி கேட்டிருந்தார். காவல்துறை ஒரு மணி நேரம்தான் அனுமதி கொடுத்திருந்தது. ஆனால் விஜய் அவர்களோ இன்ப சுற்றுலா சென்று வருவது போன்று சென்று வந்துள்ளார் என ஒரு சிலர் விமர்சித்துள்ளார்கள். வேறு சிலரோ விஜய் மாற்றி மாற்றி பேசி வருகிறார், விஜய் அவர்கள் முன்பு பேசியதை இப்பொழுது பேசவில்லை, அரசியலுக்காக உண்மைக்கு புறம்பாக பேசி வருகிறார் என்றும் தங்களது வலைதள பக்கத்தில் பதிவிட்டு வருகிறார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என அனைவரும் விஜய்க்கு ஆதரவாக தங்களது ஆதங்கங்களை பதிவு செய்து வருகிறார்கள். நன்றி.